இப்போ ட்ரெயினபிலிட்டி, இந்த டாக்ஸோட ட்ரெயினபிலிட்டி ரொம்ப ரொம்ப ஹை. ஓனர்கிட்ட தான் அதுக்கு தெரியணும் எப்படி ட்ரெயின் பண்ணணும்னு. அது பெரிய ராக்கெட் சயின்ஸும் கிடையாது. நம்ம சேனல்லே ஒரு டாக் ட்ரைனிங் ஃபுல் பிளேலிஸ்ட் இருக்குது, இன்னும் நிறையா வரும். பேசிக்காக அடிப்படையான ஒபீடியன்ஸ் ட்ரைனிங், உங்களுக்கும் டாகுக்கும் கம்யூனிகேஷன் நல்லாவும் ஒரு ட்ரஸ்ட் நல்லா இருக்கிறதுக்கு தான் ட்ரைனிங். இந்த டாக்ஸுக்கு சரியான ட்ரைனிங் கொடுத்தா இது அருமையாக வேலை செய்யும். சின்ன சின்ன ட்ரைனிங் போதும், ஆனால் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும். ட்ரைனிங் இருக்கணும், கிளியர் பவுண்டரிஸ் இருக்கணும், ஒரு ஃபிக்ஸ்டு ரொட்டீன் இருக்கணும். இந்த டாக்ஸை யாராவது ஒருத்தர் அடித்து வளர்க்குறது அந்த மாதிரிலாம் எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. விளையாட்டுக்காக பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதை அடிக்கிறது இதெல்லாம் பண்ணக்கூடாது. குட்டியாக இருக்கும்போது அடிக்கிறதெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு டாகுக்கு வீட்டுக்குள்ளே பாதுகாப்பு இல்லைன்ற ஒரு உணர்வு வரும்போது தான் அது ஓனர் மேலே ஃபியர் அக்ரஸிவாக மாறுறது. பட் இந்த டாக்ஸை வளர்க்குறவங்க அதுக்கு ப்ராப்பரான பவுண்டரி செட் பண்ணி கிளியராக ஒரு காம் லீடர்ஷிப் இருக்கவங்கள கண்டிப்பாக அந்த டாக்ஸ் ஃபாலோ பண்ணும். அதுக்கு அதோடைய மென்டல் ஸ்டெபிலிட்டி டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி வேலையெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த டாக் வந்து ஹியூமன் அக்ரஸிவ் அப்படின்னு சொல்லி முத்திர குத்துற தப்பு, இந்த மாதிரி தப்பு நடக்கிறதுனால தான் இந்த மாதிரி டாக்ஸ் எல்லாம் பேன் ஆகுது. ஸோ அதனால் கான்ஃபிடென்ட் ஓனராக இருந்தால் மட்டும்தான் அந்த டாகை வாங்கணும்.